கர்நாடக மாநிலம் குடகு மாவட்டத்தில் உள்ள நாகர்ஹோலா வனப்பகுதியில் இருந்து பொன்னம்பேட்டை நகருக்குள் புகுந்த காட்டு யானையை வனத்துறையினர் மற்றும் அப்பகுதி மக்கள் இணைந்து வனப்பகுதிக்குள் விரட்டினர். மேலும் மானந்தவாடியில் விவசாயியை தாக்கிக் கொன்ற மேலூர் மக்னா என்ற ரேடியோ காலர் பொருத்திய காட்டு யானையும் பொன்னம்பேட்டை நகர் அருகில் உள்ள வனப்பகுதியில் சுற்றித் திரிவது தெரியவந்துள்ளது.
ವಾಪಸ್ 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 ಅದೇ ಜಾಗ ಅದೇ ದಾರಿ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.